இல்ல, எங்களுக்கு இங்க இருக்கவே பிடிக்கல. சித்தி எங்களுக்கு சாப்பாடு ஊட்டி விடுவாங்க, கதை சொல்லுவாங்க, எங்க கூட ஜாலியா விளையாடுவாங்க. இப்ப எங்களுக்கு கதை சொல்லவும் எங்க கூட விளையாடவும் யாருமே இல்ல. எல்லாமே உங்களால தான். நாங்க இனிமே உங்க கூட பேசவே மாட்டோம். உங்களோட துக்கா.
டேய், அப்படி சொல்லாதீங்கடா, நான் எதுவுமே பண்ணலடா.
டு டு டுப்பாக்கி போலீஸ்காரன் பொண்டாட்டி வந்தா வாடி பரக்கட்டி போடி. சுபி, வா போவோம்.
இந்த போட்டோல இருக்கவங்கள எங்கேயாச்சும் பார்த்திருக்கீங்களா? இல்ல சார், நான் பார்த்ததில்ல. சரிங்க சார், ரொம்ப நன்றி. யார்கிட்ட கேட்டாலும் பார்க்கல பார்க்கலன்னே சொல்றாங்களே, எங்க தான் போயிருப்பாங்க? சரி, அந்த பக்கம் போய் யார்கிட்டயாச்சும் கேட்டு பார்ப்போம்.
என்னங்க, என்னால இதுக்கு மேல ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியாது.
வயல் பக்கத்துல வந்துட்டோம், இன்னும் கொஞ்ச தூரம் தான்.
என்னங்க?
கோதாவரி, என்னம்மா ஆச்சு? கோதாவரி எழுந்திரிமா, உனக்கு என்னம்மா ஆச்சு? கோதாவரி எழுந்திரிமா.
ஐயோ, யாரோ மயங்கி விழுந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். வாங்க போய் தூக்குவோம்.
ஐயோ, என்ன சார் ஆச்சு?
என்னன்னு தெரியலங்க, நல்லா தான் வந்துட்டு இருந்தா, திடீர்னு மயக்கம் போட்டு விழுந்துட்டா.
முதல்ல அவங்கள தூக்குங்க சார், அப்படி ஓரமா உட்கார வைக்கலாம்.
இவங்க வெயில்ல ரொம்ப தூரம் நடந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன், அதான் மயங்கி விழுந்துட்டாங்க. நான் இவங்கள பாத்துக்கிறேன், நீங்க முதல்ல போய் கொஞ்சம் தண்ணி கொண்டு வாங்க சார். சார், அந்த தண்ணி அவங்க மூஞ்சில தெளிச்சு விடுங்க.
அழாம அவங்க மூஞ்சில தண்ணியை தெளிங்க சார், அவங்களுக்கு ஒண்ணும் இல்ல, சும்மா மயக்கம் தான்.
அம்மா, இங்க பாருங்க, உங்களுக்கு ஒண்ணும் இல்ல, கண்ணு முழிச்சு பாருங்க.
கோதாவரி, உனக்கு ஒண்ணு இல்லல்லம்மா, நான் பயந்தே போயிட்டேம்மா. நீ கண்டுபிடிச்சது தான் எனக்கு என் உயிரே வருது. இந்தம்மா கொஞ்சம் தண்ணி குடி.
போதுங்க. நீங்க திடீர்னு மயங்கி விழுந்ததும் உங்களுக்கு என்னாச்சோ ஏதாச்சோன்னு உங்க ஹஸ்பண்ட் ரொம்ப பயந்துட்டாரு.
இனிமேலாவது பார்த்து கவனமா போங்க, நாங்க வர்றோம்.
ரொம்ப நன்றிங்க, நீங்க மட்டும் இல்லைன்னா நான் என்ன பண்ணிருப்பேன்னு எனக்கே தெரியல.
பரவாயில்லைங்க, இதுல என்ன இருக்கு, அவங்கள பத்திரமா பாத்துக்கோங்க, நாங்க வர்றோம்.
என்னை மன்னிச்சிரு கோதாவரி, நீ நடக்க முடியலன்னு அப்பவே சொன்ன, நான் தான் கேட்காம வலுக்கட்டாயமா இழுத்துட்டு வந்துட்டேன். எல்லாம் என்னோட தப்பு தான்.
இல்லைங்க, வெயில் ரொம்ப அதிகமா இருந்துச்சா, தண்ணி வேற ரொம்ப தாக அடிச்சுது, அதான் மயங்கி விழுந்துட்டோம்.
சரி வா, இனிமே நீ நடக்க வேண்டாம்.
ஏங்க, நமக்கு வீடு கிடைச்சிட்டா?
இன்னும் இல்ல கோதாவரி, நீ இப்ப இருக்கிற நிலைமையில இதுக்கு மேலேயும் உன்னை நடக்க வச்சு கூட்டிட்டு போக முடியாது. இப்போதைக்கு.